சரியா? கேக்குதா? கேக்குதுல்ல எல்லாம்? கேக்கும், கேக்கும், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இப்ப எல்லாரும் நிக்கிறது கரை பாத்துருங்க. Ready, start, one, two, three. குளம், கரை, குளம், கரை, கரை. குரு பிரசாத் ரெண்டு கால் வைக்கணும், ரெண்டு காலும் சேர்த்து. இந்த விளையாட ஒத்த கால் தாண்டக்கூடாது, சரியா? குளம், கரை, குளம், கரை, கரை, கரை. போச்சு. ஒண்ணு. விஸ்வா அவுட்டு. குளம், கரை, கரை, கரை. குளம், குளம், கரை, குளம், கரை, குளம், கரை, கரை, கரை. அவுட்டு. அப்படி பிடிக்க கூடாது. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஆளும் நீங்க பாருங்க. குளம், கரை, குளம், குளம். அதே பிடிக்க கூடாது. எது பிடிச்சா நீங்க அவுட்டு, வெளியே போகணும். சரியா? சரி, இதான் லாஸ்ட் வார்னிங். அடுத்து யாரு பிடிச்ச பேலன்ஸ் பண்ணாலும் அந்த ஆள் வெளியே போகணும். குளம். போச்சு, மூணு அவுட்டு. நான் ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு அவுட்டு. வெளியே போ. சரி, போ வெளியே. குரு, குரு, வெளியே போ. Out, out, out. குளம். போச்சு, அடுத்த அவுட்டு. வாங்க, அடுத்து. குளம், கரை, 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 குளம், குளம், கரை, கரை, குளம், குளம், குளம். சுந்தர் ரொம்ப யோசிக்கிறாங்க. எப்ப ரொம்ப யோசிச்சானா டைம் அவுட், வெளியே விட்டுருவோம், பாத்துருங்க. குளம், கரை, குளம், கரை, குளம், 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 கரை, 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 குளம், குளம், கரை, குளம், கரை, கரை, குளம், குளம், கரை, குளம், கரை. சுந்தர் அவுட்டு. ரொம்ப நேரம் ஆச்சு. எவ்வளவு ஒரு ஜம்ப் விட்டு போயிட்டாங்க. குளம், கரை, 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 கரை. போச்சு. குளம், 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 கரை, குளம், கரை, குளம், குளம். மூணு, ரெண்டு, ரெண்டு, அவன் அவுட்டு தான். இந்த சேகர் ஆள் உள்ள போயிட்டு. சேகர் அவுட்டு. குளத்துக்குள்ள போயிட்டான், கரைக்குள்ள போயிட்டான், அதனால வாய்ப்பு இல்லை. சரி. குளம், குளம், கரை, கரை, கரை. அவுட்டு. போச்சு. அடுத்து குளம், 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 கரை, குளம், கரை, குளம், குளம், குளம். அண்ணா போச்சு, அவ்வளோ அவுட்டு போ. குளம், கரை, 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 குளம், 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 கரை, கரை, குளம், கரை.
குளம், கரை, குளம்,
கரை, குளம், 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 கரை, கரை. குளம், கரை.
கரை, கரை. அண்ணா போச்சு. ஐயோ, பேலன்ஸ் ஆயிட்டாங்க. குளம், குளம், கரை, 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 குளம், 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 கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், குளம், கரை, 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 குளம், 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 கரை, கரை, கரை. அவுட். குளம்.
கரை.
குளம், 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 கரை, குளம், கரை, குளம். அவுட். குளம் சொல்லியிருக்கு, இப்ப கரையில நிக்காங்க. அவுட். குமாரன் மட்டும்தான் அவுட் இல்ல, குமாரன் வெற்றி. வாங்க, குளம். ரெண்டு பேரும் நிக்கா, ரெண்டு பேரும் நிக்காங்களா? வா. அவன் அவுட்டு தான் இருந்தாலும் பரவாயில்ல. சரி, குமாரன் டஃப் கொடுக்காங்க எல்லாரும் சேர்ந்து. குளம், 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 கரை, குளம், கரை, குளம், கரை, குளம், கரை, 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 குளம், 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 கரை, கரை, குளம், குளம், கரை, குளம், கரை, கரை, குளம், குளம், குளம். அவுட். குமாரனே மறுபடியும் வெற்றி பெற்கிறார் என்பது.